வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக நான் உங்கள் தமிழ் வெங்கடேசன். முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட பழங்குடி மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும். மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் மனு. நீலகிரி மாவட்டம் உதகையில் இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்க்கும் கூட்டத்தில் முதுமலை புலிகள் காப்பகத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட பழங்குடி மக்களுக்கான அடிப்படை வசதிகளை ஏற்படுத்தி தர வேண்டும் என தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டது. முதுமலை புலிகள் காப்பகத்தில் இருந்து வெளியேற்றப்பட்ட ஏழு கிராமங்களைச் சேர்ந்த பழங்குடி குடும்பங்கள் சந்தித்து வரும் குறைபாடுகள் குறித்தும் அவற்றை தீர்க்க பதிமூணு அம்ச கோரிக்கைகள் குறித்தும் இந்த மனுவில் முன்வைக்கப்பட்டன. பழங்குடி மக்கள் வசிக்கும் புதிய கிராமங்களுக்கு வாரம் இருமுறை மருத்துவ முகாம் வாகனம் சென்று வர ஏற்பாடு செய்ய வேண்டும். பல பகுதிகளில் மாலை நேரங்களில் ஆட்டோக்களில் நடைபெறும் மது விற்பனையை உடனடியாக தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். போதை பழக்கத்திலிருந்து இளைஞர்களை மீட்க ஒன்றியத்திற்கு ஒரு போதை நீக்க சிகிச்சை மையம் தொடங்க வேண்டும். வெளியேற்றப்பட்ட பழங்குடி குடும்பங்களில் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்களுக்கு வழங்கப்படும் நலன்களுக்கான கட் ஆஃப் தேதியை ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பதினாலிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு மாற்ற வேண்டும் என மறு குடியமர்வு குழு பரிசீலிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளது. இதோடு கோத்தகிரி, கெங்கரை, மெட்டுக்கல், பாவையூர், கம்பையூர், கொடக்கூர் உள்ளிட்ட பகுதிகளில் வாழும் இருளர், குறும்பர் பழங்குடியினர் நூற்றி இருபது குடும்பங்களுக்கு PM-KISAN திட்டத்தின் நிதி வழங்கப்பட வேண்டும் என்றும் மனு அளிக்கப்பட்டது. இந்த குடும்பங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை நிதி வழங்கப்பட்டிருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று முதல் நிதி வழங்கல் நிறுத்தப்பட்டதாக பழங்குடியினர் மக்கள் தெரிவித்தனர். இவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வன உரிமை சட்டத்தின் கீழ் நில உரிமை சான்றுகள் வழங்கப்பட்டுள்ளதால் மீண்டும் PM-KISAN திட்ட நிதி வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பழங்குடி மக்கள் அடிப்படை வசதிகள், மருத்துவ தேவை, வாழ்க்கை நிலை உயர்வு மற்றும் அரசு திட்ட நலன்கள் மீண்டும் கொண்டு வருதல் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மனுக்களை வழங்கினர்.
அக்கா சொல்லுங்க.
ஏ- வண- வணக்கம், என் பேர் கமலாட்சி. நாங்க முதுமலை கிராமத்துல இருந்து வெளியேற்றப்பட்டு வந்திருக்கோம். எங்களுக்கு வந்து மு- முதுமலை கிராமத்துல இருக்கும்போது வெளியேற்றும் போது எல்லா அடிப்படை வசதி வந்து செஞ்சு தரேன்னு சொல்லி அப்படி சொல்லி வெளியேத்துனாங்க. வெளியேற்றின பிறகு வந்து இப்ப நாங்க அஞ்சு வருஷம் ஆகுது. எங்களுக்கு வந்து எந்த கிர- அஹ் கிராமத்துலயுமே ஏழு கிராமத்துலயுமே எந்த அடிப்படை வசதிகளும் எங்களுக்கு வந்து செஞ்சு தரல. முறையான அடிப்படை வந்து செஞ்சு தர வரைக்கும் நாங்க வந்து கலை அஹ் நம்ம வந்து கலெக்டர் ஆபீஸ்க்கு வந்துகிட்டே இருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அஹ் பண மோசடியாவும் நில மோசடியாவும் நிறைய வந்து எங்களை செஞ்சிருக்காங்க. அந்த அதையும் நாங்க வந்து கலெக்டர் அம்மா கிட்ட சொல்லிக்கிறோம். அது வந்து நம்ம எங்களுக்கு வந்து நிறைவேற்றி தரணும்னு சொல்லி. அதுக்கப்புறம் அஹ் முதைய இருந்த வீடை வந்து அஹ் குனில் வயல்ன்ற இடத்துல வந்து அந்த வீடை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. அது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எப்போ கட்டியிருக்காங்க. அதை வந்து அதையும் கலெக்டர் அம்மா முன்னாடி வந்து வந்து பார்க்கணும்னு நாங்க வேண்டி கேட்டுக்கிறோம். நன்றி.